இன்வெர்டர் டிசி சுவிட்சை பரிசோதிக்கவும். டிசி சுவிட்ச் ஆன் செய்யப்பட்டிருக்க வேண்டும். பவர் இண்டிகேட்டர் பச்சை நிறத்தில் ஒளிர வேண்டும் மற்றும் கம்யூனிகேஷன் இண்டிகேட்டர் நீல நிறத்தில் ஒளிர வேண்டும். சோலாகோ ஆப்பை பதிவிறக்கி இன்ஸ்டால் செய்து கொள்ளவும். சோலாகோ ஆப்பை திறந்து ப்ளூடூத் இணைப்பை தெரிவு செய்யவும். ப்ளூடூத் சமிக்ஞை மூலம் இன்வெர்ட்டருடன் இணைக்கவும். ப்ளூடூத் இணைப்பை ஏற்படுத்துவதற்கான ப்ராம்ப்ட் தோன்றும். இணைப்பை தொடர்வதற்கான பெயர் என்பதனை தெரிவு செய்யவும். ஓனர் அல்லது இன்ஸ்டாலராக லாகின் செய்யவும். முதல் முறையாக லாகின் செய்வதற்கு கடவுச்சொல்லை மாற்றுவதற்கான வழிமுறைகளை பின்பற்றவும். செட்டிங்ஸை தெரிவு செய்யவும். கம்யூனிகேஷன் செட்டிங்ஸினை தெரிவு செய்யவும். டபிள்யூ லேன் லேனை தெரிவு செய்யவும். கன்ஃபிகர் செய்வதற்கான வைஃபையினை செயற்படுத்தவும். நெட்வொர்க்கினை தெரிவு செய்யவும். கடவுச்சொல்லினை வழங்கி சேவ் பண்ணவும். நெட்வொர்க் கனெக்ஷன் வெற்றிகரமாக முடிந்தவுடன் பேக் பட்டனை தெரிவு செய்யவும். லேனூடாக இணைந்திருந்தால் உங்கள் ரவுட்டரின் கன்ஃபிகரேஷன் மற்றும் நெட்வொர்க் ரிக்வயர்மெண்ட்ஸுக்கு அமைய டிஹெச்சிபியினை தெரிவு செய்யவும் அல்லது ஸ்டேட்டிக் ஐபி அட்ரஸினை கன்ஃபிகர் செய்யவும். இந்த கட்டமைப்பின் பின்னர் லேன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். கொம் இண்டிகேட்டரை பரிசோதிக்கவும். தொடர்ச்சியாக நீல நிறத்தில் ஒளிர வேண்டும். ப்ளூடூத் இணைப்பானது முடிவுற்ற பின்னர் ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசியானது மொடியூல் உடனான இணைப்பிலிருந்து துண்டிக்கப்பட்ட பின்னர் ப்ளூடூத் சமிக்ஞை மறைந்துவிடும். ப்ளூடூத் சமிக்ஞையை ஐந்து நிமிடங்களுக்கு ஆக்டிவேட் செய்ய ரீலோட் பட்டனை இருமுறை அழுத்தவும். உங்களுக்கு ப்ளூடூத் சமிக்ஞை தொடர்ச்சியாக ஒன்னில் இருக்க வேண்டும் என்றால் கம்யூனிகேஷன் செட்டிங்ஸுக்கு சென்று பிரைவசி அண்ட் செக்யூரிட்டியினை தெரிவு செய்யலாம். ப்ளூடூத் ஸ்டே ஒன் எனும் தெரிவை எனேபிள் செய்யவும்.